வீதியானது CRWB என்கின்ற நாமத்தை கொண்ட பாதை. இந்த பாதை, இந்த இடம் மிகவும் சன நெரிசலான ஒரு இடம். மட்டக்களப்பு மாவட்டத்தின் பட்டிருப்பு தொகுதிக்குரிய தலைநகரம், மாநகரம் என்று சொல்லக்கூடிய தலைநகரம். இந்த இடத்தில் இந்த பகுதி மாரியம்மன் கோயிலுக்கு செல்லுகின்ற ஒரு பிரதான பாதை. இந்த பகுதி பட்டிருப்பு பாலம் என்கின்ற பாடசாலை மற்றும் வைத்தியசாலை மற்றும் சந்தை தொகுதிகளுக்கு செல்லுகின்ற பாதை. வலது பகுதி மட்டக்களப்புக்கு செல்கின்ற பாதையும், இந்த திசையை நோக்கி கல்முனைக்கு செல்கின்ற பாதையும் மிகவும் பிரதானமான ஒரு பாதை. இந்த CRWB என்கின்ற பாதையில் பிரதானமான ஒரு மக்கள் நடமாட்டம் செய்கின்ற ஒரு மக்கள் இந்த பாதையினை இரண்டு பக்கமும் செல்கின்ற ஒரு முக்கியமான இடத்தில் இந்த வீதி சைம்சை வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் மேற்பார்வையில் இடம்பெறுகின்றது என்பது இந்த இடத்தில் முக்கியமான ஒரு விடயம். இந்த திட்டத்தில் பிரதேச செயலகம், பிரதேச சபை, வீதி அபிவிருத்தி அதிகார சபை, டெலிகாம் மற்றும் CEB நீர்வழங்கல் வடிகாலமைப்பு சபை போன்ற அரச அதிகார சபைகள், திணைக்களங்கள் இணைந்து இந்த வீதியினை இரண்டு மரங்கிலும் அகலப்படுத்தி இந்த வீதியினை அனைவருடைய ஒற்றுமையுடனும் இந்த வீதியினை தற்பொழுது நாங்கள் கூடுதலான வேலையினை நிறைவு செய்திருக்கின்றோம். எதிர்காலத்தில் இந்த வீதி மக்களுடைய பாவனைக்கு பூரணமாக கையளிக்கப்படும் என்பதை இந்த சந்தர்ப்பத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். சபையினால் இந்த இடத்தில் ஒரு கலர் சிக்னல் ஒன்று நிறுவப்பட இருக்கின்றது. அதற்குரிய வேலைத்தளங்கள் இந்த பாதையை அகலப்படுத்தி அதற்குரிய மின் இணைப்புகளை வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் களுவாஞ்சிக்குடி வேலைத்தள ஊழியர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதனைத் தொடர்ந்து அந்த கலர் லைட்டினை பூட்டுவதற்குரிய ஒப்பந்தம் வீதி அபிவிருத்தி அதிகார சபையினால் செய்யப்பட்டிருக்கின்றது. அவர்கள் கொழும்பிலிருந்து வருகை தந்து இந்த இடத்தில் எதிர்வருகின்ற நாட்களில் கலர் லைட், அந்த வீதி சிக்னல் லைட் இந்த இடத்துல பொருத்தப்பட இருக்கின்றது.
பட்டிருப்பு தொகுதியின் பிரதான நகரமான இந்த களுவாஞ்சிக்குடி நகரம் கூடுதலான வாகன போக்குவரத்தும் மக்கள் நடமாட்டமும் கூடுதலான இடம் இந்த இடம். அதனால் இந்த இடத்தில் ஒரு சிக்னல் இயங்குவதனால் நிறைய வீதி விபத்துக்களை தடுக்கக்கூடிய மாதிரியும் மக்கள் பாதுகாப்பாக பயணம் செய்து இந்த இரண்டு பாதைகளையும் கடக்கக்கூடிய வகையிலும் வைத்தியசாலை மற்றும் பாடசாலை இந்த இடத்தில் காணப்படுவதனால் மாணவர்கள் மிகவும் அவதானமாகவும் சேஃப்டியாகவும் அவங்களுடைய பயணங்களை மேற்கொள்வதற்கு மிகவும் சிறந்த திட்டம் தான் அந்த வீதி சமிக்ஞை திட்டம்.
அப்படி இந்த அடிக்கிற இவரை ஜூம் பண்ணி எடுத்துருங்க. பிடிக்கான் அவனை ஜூம் பண்ணுங்க. காரை அந்த
இந்த இடத்தில் இயற்கையாகவே மின் விளக்குகள் இயற்கையாகவே யாரும் அதனை ஆப்ரேட் பண்ணாமலே இயற்காமலே தானாகவே இயங்கும். அது பழமையாக வீதி அபிவிருத்தி சபையினால் செய்யப்படுகின்ற அனைத்து சமிக்ஞை விளக்குகளும் தானாகவே மின் ஒளி மூலம் அது இயங்கிக் கொண்டிருக்கின்றது. அதே பாணியில் இந்த இடத்திலும் இயங்கும்.
வீதிகளினை அகலப்படுத்துவதற்காக இரண்டு மருங்கிலும் இருக்கின்ற கடை உரிமையாளர்களிடம் ஒப்புதல் பெற்று, களுவாஞ்சிக்குடி பிரதேச செயலாளர் அவர்களுடைய அனுமதியுடன் இந்த இரண்டு கடத்தொகுதிகளும் அகற்றப்பட்டு, இரண்டு பக்கமும் வடிகான்கள் அமைக்கப்பட்டு வீதி தற்பொழுது அகலப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதற்கு பிற்பாடுதான் இந்த கலர் லைட், இந்த சிக்னலுக்குரிய வேலைகள் தற்பொழுது வீதி அபிவிருத்தி அதிகார சபையினால் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த வேலை திட்டத்தில் இலங்கை மின்சார சபை மற்றும் நீர் வழங்கல் வடிகால் அமைப்பு சபை மற்றும் தொலைத்தொடர்புகள் அதிகார சபை, அனைத்து அதிகார மற்றும் பிரதேச சபை, பிரதேச செயலகம் போன்ற மற்றும் இந்த பகுதியில் இருக்கின்ற ஆட்டோ சாரதிகள் சங்கம் அவர்களுடைய பூரண ஒத்துழைப்புடன் இந்த வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் சிக்னல் வேலைகள் இந்த இடத்தில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. எதிர்வரும் புது வருடத்தில் இந்த இடத்தில் ஒரு சிக்னலினை அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்கும் என்று நினைக்கின்றேன்.